ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ராதிகாவை திட்டு திட்டு திட்டுறாங்க. என்ன சாப்பாடு பண்ணி கொடுக்குற, உடம்பு சரியில்லாதவனுக்கு ஒழுங்கான சாப்பாடு கூட செஞ்சு தர மாட்டியா, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டா தானே அவன் உடம்பு நல்லா செட் ஆகும். நீ நடனா புளிசோறும் உப்புமாவும் கிண்டி கொடுத்துருந்தா அவன் எப்படி உடம்பு செட் ஆகுறது, அவன் நல்லா ஆகணும்னு உனக்கு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டால் ராதிகா பார்த்தீங்கன்னா கோவமாயிடுறாங்க. அவங்க என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, அது உங்கள் புள்ள சொல்லட்டும், அவர் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றாருல, அப்புறம் உங்களுக்கு என்ன கஷ்டம், என் சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, யார் நீ செஞ்ச சாப்பாடா, நீ செஞ்ச சாப்பாடை மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு சொல்ல. அந்த டைமில் கோபி வர்றாரு. ஏன்டா கோபி சாப்பாடு அவர் நான் செஞ்சதெல்லாம் நல்லா இருந்துச்சாடா அப்படின்னு கேட்க, ஓ நல்லா இருந்துச்சுதா, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல. இதே கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லுங்கள், உங்கள் அம்மா காதில் விழுற மாதிரி சொல்லுங்கள், எதுக்கு எடுத்தாலும் என்னை குறை சொல்லினே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அம்மா அவள் சமைக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் சாப்பிட்றேம்மா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, அவள் என்னை நல்லா பார்த்துரு அப்படின்னு சொல்ல, எங்கே நல்லா பார்த்துரு, அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்துட்டீங்கன்னா என்னடா இப்படி பண்ணுற, நான் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ராதிகா வந்துட்டு அத்தை வாங்க உங்க கூட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு, நீங்கள் என்ன சும்மா எல்லாத்துக்குமே கம்பேர் பண்ணிக்காருங்க, அப்புறம் நான் நடக்கிறதே வேறு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு பொறுத்து போக நான் ஒன்றும் பாக்கியே கிடையாது ராதிகா, அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, என்கிட்ட இனிமேல் இது மாதிரி ஓம் பண்ணிடலன்னா அப்புறம் இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராதிகாவுமே வந்துட்டு கோபியை கூப்பிட்டு மேலுக்கு போயிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பிரம்ம பிடிச்ச மாதிரி கொண்டு போய் டைனிங் டேபிள் உட்காடுறாங்க. அங்கே போயிட்டு பாக்கியை கேட்ட, அவள் என்னெல்லாம் பேசினா தெரியுமா, என்னவே மிரட்டுறா, என் வீட்டில் வந்துட்டு என்னவே மிரட்டுறா அப்படின்னு சொல்ல, பாக்கியா வந்துட்டு உங்கள் குடும்ப விஷயத்தில் நான் எப்படி தலையிட முடியும் அத்தை, அது நீங்காச்சும் உங்கள் மருமகளாச்சு, இதுக்கெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க, நான் ஏதோ மூணாவது மனுஷன் தானே அப்படின்னு சொல்ல, நீ கூட வர வர என்னை மதிக்க மாட்டேற பாக்கியா, இரு பார்த்துறேன், இது ரா ஈஸ்வரோட ராஜ்யம், இங்கே யாரும் தலையிட முடியாது, நான் தான் அங்கே வச்சது சட்டம், நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, ஆ நான் கேட்குறேன் அத்தை, ஆனால் அவங்க கேட்பாங்களா இல்லைன்னு தெரியல, அது நீங்களாச்சும் உங்கள் மருமகளாச்சும் எனக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஈஸ்வரியுமே வந்துட்டு பண்ணுறேன் பண்ணுறேன் அவளை ஒரு வழி பண்ணுறான், அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் கோபி வந்துட்டு அம்மாவையும் ராதிகாவையும் எப்படியானு ஒன்று சேர்த்திடணும், இல்லைன்னா வந்துட்டு பிரச்சனை பெருசாகிட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா என்னடா ஆச்சு, திருப்பி உடம்பு சரியில்லையா, அவள் ஏதாவது திட்டினாள் அப்படின்னு சொல்லி பதறப்படுறாங்க. அது ராதிகா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு திடீர்னு ஏதோ படபடப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிச்சிட்டு இருக்காரு, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள செக்கப்புமே வந்து ராதிகா தான் அனுப்புகிறாங்க. ஈஸ்வரி வெளியே நிற்க சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வந்து வெளியே வந்துட்டு அவருக்கு ட்ரெஸ்ஸாக இருக்குது, அவருக்கு சின்ன பிரச்சனைன்னு கூட தாங்க முடியாது, அவர் யாரும் இது பண்ணாதீங்க, அவர் டென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதாக வந்து ஈஸ்வரி ராதிகா பார்த்தீங்களான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா சரிப்பா சரிப்பா, நான் இனிமேல் ஒன்றும் சொல்கிறதில்ல, நீ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இரு, இப்படி அடிக்கடி டென்ஷன் ஆகிட்டு இருந்தால் உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுது, அப்புறம் உனக்கு என்னைக்கு தான் செட் ஆகும், நீ இருக்கிறது எனக்கு ஒரே பையன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு அதனால தான் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, இனிமேல் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரிடா நானுமே இனிமேல் ஒன்றும் சொல்கிறதில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், உடம்பு செட் ஆகிற வரையும் நாங்கள் எதுவுமே சண்டை போட்டதில்ல, நாங்களும் ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே சமாதானம் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து ஈஸ்வரி ராதிகா பார்த்தீங்கன்னா சிரி மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தா அவன் பையனுக்கு உடம்பு சரியில்லாதோடனே அப்படியே பொட்டி பாம்பு அடக்கிட்டாங்க, இதுதான் உங்கள் டெக்னிக்கா, இனிமேல் இதை வச்சு நான் இப்போ அவங்களுக்கு கைக்குள்ளே போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா பிளான் போடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது பண்ணுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.